வணக்கம் நேர்களே, காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். மேற்கத்திய நாடுகளை ஆட்டம் காண வைக்க கைகோர்க்கும் இரு நாடுகள். ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற ஈரானின் சீர்திருத்தவாத வேட்பாளர் மசூத் பெசஸ்கியானுக்கு ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புட்டின் வாழ்த்து தெரிவித்ததாக கிரெம்ளின் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதியாக உங்கள் பதவிக்காலம் எங்கள் நட்பு மக்களுக்கு இடையே ஆக்கப்பூர்வமான இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்த பங்களிக்கும் என்று நான் நம்புகிறேன் என புட்டின் அனுப்பிய வாழ்த்து செய்தியில் கூறப்பட்டுள்ளது. மேற்கத்திய நாடுகளின் கடுமையான தடைகளுக்கு இலக்கான இரு நாடுகளும் சர்வதேச பிரச்சினைகளை ஆக்கப்பூர்வமான முறையில் தீர்க்கும் முயற்சிகளை ஒருங்கிணைக்க முடியும் என்று அவர் கூறியுள்ளார். காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 5 பத்திரிகையாளர்கள் உட்பட 29 பேர் பலி. காசா முனையில் கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் 29 பேர் பலியாகியுள்ளதாக காசா சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இவர்களில் 5 பேர் பத்திரிகையாளர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த 24 மணி நேரத்தில் நடந்த தாக்குதலில் 100 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா உக்ரைன் தரைவழி தாக்குதல். ரஷ்யா உக்ரைன் உக்கிர தரைவழி தாக்குதல். முக்கிய பகுதியை கைப்பற்றிய ரஷ்யா. உக்ரைனின் முக்கிய நிலப்பரப்பினை கைப்பற்றியுள்ளதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. உக்ரைனின் கிழக்கு டொனஸ்க் பகுதியில் உள்ள ஒரு கிராமத்தை அதன் படைகள் கைப்பற்றியதாக ரஷ்யா அறிவித்தது. டொனஸ்க் நகருக்கு வடமேற்கே 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சோகில் கிராமத்தை அதன் துருப்புகள் விடுவித்ததாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. டொனஸ்க் பிராந்தியத்தை முழுமையாக கைப்பற்றும் முயற்சியில் ரஷ்யா தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில் அந்த களமுனையில் இரு தரப்பினருக்கும் இடையில் கடுமையான தாக்குதல்கள் இடம்பெற்று வருவதாக உக்ரைன் அறிவித்துள்ளது. பிரான்சில் இன்று 501 தொகுதிகளுக்கான இரண்டாம் கட்ட தேர்தல் ஆரம்பம். ஜூலை 7ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை பிரான்சில் இரண்டாம் கட்ட தேர்தல் இடம்பெறுகிறது. 577 தொகுதிகளுக்காக கடந்த வாரம் இடம்பெற்ற முதலாம் கட்ட வாக்கெடுப்பில் 66 தொகுதிகளில் வேட்பாளர்கள் 50% வாக்குகளுக்கு அதிகமாக பெற்று வெற்றி பெற்றுள்ளனர். இந்த நிலையில் இன்று மீதமுள்ள 501 தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு இடம்பெறவுள்ளது. ஜெர்மனியில் நூற்றுக்கணக்கான குடும்பங்களை ஒன்றிணைக்க வழங்கப்பட்ட விசாக்கள். ஜெர்மனியில் இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மே மாதம் 31ஆம் திகதி வரை நூற்றுக்கணக்கான குடும்பங்களை ஒன்றிணைத்து குடும்ப மறு இணைப்புக்காக மொத்தம் 53,767 விசாக்களை வழங்கியது. இந்த புள்ளி விவரங்களை வெளியிட்ட ஜெர்மனியின் மத்திய உள்துறை அமைச்சர் அன்னலனா ஃபேர்பாக் 2024ஆம் ஆண்டின் முதல் 5 மாதங்களில் குடும்ப மறு ஒருங்கிணைப்பு விசாவை பெற்ற வெளிநாட்டினரின் பயனாளிகள் உலகம் முழுவதிலும் இருந்து வந்தவர்கள் என தெரிவித்துள்ளார்.
ருவாண்டாவுக்கு செல்லும் கடைசி 2 புலம்பெயர்ந்தோர் பிணையில் விடுதலை. தடுத்து வைக்கப்பட்டுள்ள மற்றும் ருவாண்டாவுக்கு அனுப்பப்படுவதற்கு காத்திருக்கும் கடைசியாக மீதமுள்ள 2 புலம்பெயர்ந்தோர் எதிர்வரும் நாட்களில் பிணையில் விடுவிக்கப்படுவார்கள் என புதிய அரசாங்கம் அறிவித்துள்ளது. மேலும் 218 புலம்பெயர்ந்தோர் தேர்தல் பிரசாரத்தின் போது முந்தைய அரசாங்கத்தால் தடுப்பு மையங்களிலிருந்து பிணையில் விடுவிக்கப்பட்டனர் எனவும் உள்துறை செயலாளரின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார்.